அவரு இந்த பூமியில பிறந்தாரோ அப்பயே இந்த பூமிக்கு ஒரு மிகப்பெரிய வெளிச்சம் வந்தது. மரண இருளில் இருக்கிற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்களோ. இயேசு பிறந்தவனே தான் இந்த பூமிக்கு சந்தோஷம் வந்தது. இந்த உலகத்துக்கு ஒரு பெரிய சந்தோஷம் வந்தது. இந்த உலகத்துக்கு ஒரு பெரிய சமாதானம் வந்தது. இயேசு பிறந்த உடனேதான் ஒரு மிகப்பெரிய ஒரு ரட்சிப்பு இந்த நமக்கு கொடுக்கப்பட்டது. இயேசு கிறிஸ்து நமக்கு ஒரு கிஃப்டாக அவர் பிறந்தார் இந்த உலகத்துல. எனக்கு அருமையான தேவஜனமே, இந்த சத்தியத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான சகோதரனே, சகோதரியே, உன்னோட உன்னோட மரணத்துக்கு பின்பாக ஒரு வாழ்க்கை இருக்கிறது. அது இயேசுவோடு கூட இருக்கிற வாழ்க்கை, நித்திய நித்தியமான வாழ்க்கை. இயேசு அறியாத, இயேசுவை விசுவாசிக்காத நீ மரிப்பாயன்னு சொன்னா வாலிபனே, வாலிப சகோதரனே, நித்திய நரகன் ஒண்ணு இருக்கிறது. அங்க பூச்சிகள் சாவதில்லை, புழுக்கள் சாவதில்லை, கொடூரமான இடம் அது. நீ ஒரு வேளை நினைக்கலாம், அங்க வந்து நரகத்துல வந்து எங்க நண்பர்கள் இருக்காங்க, என் கூட பிறந்தவங்களாம் அங்க இருப்பாங்க, நான் அங்க போய் ஜாலியா இருப்பேன். அந்த மாதிரிலாம் நீ கனவு காணாத, கனவு காண்டாத. உன் நண்பனே உன்னை கொல்லுவான் அந்த இடத்துல. உன் நண்பனே உன்னை உன் மேல அங்க விருப்ப காட்டுவான் நரகத்துல. அங்க அந்த அன்புன்றது சொல்லுக்கு அங்க இடம் கிடையாது. அங்க சொந்த பந்தத்துக்கு அங்க இடமே கிடையாது. அங்க ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு அங்க குத்திப்பார்கள், ஒருத்தர் ஒருத்தர் தன் சரீரத்தை கீழ்த்து கொள்வார்கள். கொடூரமான இடம், கொடூரமான இடம், பயங்கரமான இடம் நரகம் என்பது. இன்னைக்கு எக்கச்சக்கமான ஆத்துமாக்கள், இன்னைக்கு எக்கச்சக்கமான எக்கச்சக்கமான பேர் இன்னைக்கு பாவத்தை தண்ணீரை போல குடிச்சு மரணத்து மரணத்தை ருசி பார்த்து இன்னைக்கு இன்னைக்கு நரகத்துக்கு போய் விடுகிறார்கள். நரகத்துல யார் உன்னை தப்பி வைப்பா? அந்த நரகத்துல இருந்து யார் உன்னை காப்பாத்துவா? சகோதரரே, நீ தெளிவடைய வேண்டும். எச்சரிக்கையாரு. இயேசு உனக்கு ஒரு வாழ்க்கை வைத்திருக்கிறார். இயேசு கிறிஸ்து உனக்கு ஒரு நித்திய வாழ்க்கை வைத்திருக்கிறார். நித்திய மகிமையான ஒரு எதிர்காலத்தை தேவன் வைத்திருக்கிறார். உங்கள் பாவத்தை விட்டு மன திரும்புங்கள். நீ பாவம் செய்யறதுனால எந்த ஒரு எந்த ஒரு பலன் உனக்கு உனக்கு உன்னோட கூட வரப்போறது கிடையாது. நரகதான். நீ செய்யற பாவத்துக்கு தண்டனை உனக்கு மரணம் தான். எச்சரிக்கையாரு சகோதரனே, உன் பாவத்தை விட்டு மன திரும்புங்கள். இயேசு சீக்கிரமா வரப்போகிறார். ஒருவனும் கிரியை செய்யக்கூடாத ராவ் காலம் ஒண்ணு வரப்போகிறது. அது பயங்கரமான காலம். அது அது மப்ப மந்தாரமான நாள். அந்த நாள் கொடூரமான நாள். ஒருவனை ஒருவனை செய்ய முடியாது, எந்த வேலையை செய்ய முடியாது, ஒருவன கிரியைகள் செய்ய முடியாத காலம் ரா காலம் வருகிறது.
இயேசு வரப்போகிறார். சகோதரனே, இயேசு திருட வருகிறத போல அவர் வரப்போகிறார். எச்சரிக்கையா இருங்கள், எல்லாம் முடிய போகிறது. இன்னைக்கு இந்த உலகத்துல சமாதானம் இல்லை. இன்னைக்கு இந்த உலகத்துல சந்தோஷம் கிடையாது. எந்த சைடு திரும்பினாலும் பாவங்கள், எந்த சைடு திரும்பினாலும் அக்கிரமங்கள், அநியாயங்கள், ஏமாற்றுதெல்லாம் இன்னைக்கு இந்த உலகத்துல இன்னைக்கு தலைவிரித்து ஆடிக்கொண்டிருக்கிறது. நன்மை செய்வ ஒருவனும் இல்லை. வேதம் சொல்லுகிறது, நன்மை செய்கிறவன் ஒருவனும் இல்லை இந்த பூமியிலே. ஒருவேளை நீ ஒருவேளை நீ ஒரு ஆயிரம் பேருக்கு சாப்பாடு போடலாம், இல்ல ஒரு நூறு பேருக்கு ஒரு நூறு பேருக்கு சாப்பாடு போடலாம். இது செய்தா என் பாவம் மன்னிக்கப்படும், இது செய்தா என் சாபங்கள் மன்னிக்கப்படும் நீ நினைச்சு நீ என்ன பண்ணலாம், ஒரு நூறு பேருக்கு நீ அன்னதானம் பண்ணலாம். எனக்கு அருமையான தேவஜனமே, ஆனா ஒண்ணு சொல்றேன் பாருங்க, ஆனா உன் பாவம் மன்னிக்கப்படாது. இயேசு கிறிஸ்து ரத்தம் தான் உன் பாவத்தை மன்னிக்க உன் பாவத்தை மன்னிக்கும். இயேசு கிறிஸ்து தான் உனக்காக கல்வாரி சிலுவையில் அடிக்கப்பட்டார். இயேசு ஒருத்தர் இயேசு ஒருவர் தான் உன் பாவங்களுக்காக மரித்தார். இயேசு மரித்தாருங்க, சதா காலங்கள உயிரோட கூட இருக்கிறார். சதா காலங்கள உயிரோட கூட இருக்கிறார். இயேசு சொன்னார், தன் உயிரோடு இருந்த காலத்துல சொன்னார், நான் மரிப்பேன், மூன்றாம் நாள் உயிர்த்தெழுவேன். இயேசு தான் சொன்னபடியே உயிர்த்தெழுந்தார். இயேசு தான் சொன்னபடியே உயிர்த்தெழுந்தார். இன்றைக்கு போய் பாருங்க, எருசலேம் எருசலேம்ல அந்த அந்த இடத்துல அவர் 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 அடக்கம் பண்ணப்பட்ட இடத்துல போய் பாருங்க, கல்லறைகள் திறக்கப்பட்டிருக்கிறது. ஏன்? இயேசு உயிர்த்தெழுந்தார். இயேசு உயிர்த்தெழுந்தார். இந்த உலகத்துல பெரிய பெரிய மகான்களா மரித்தாருங்க, ஆஹ் வந்தாருங்க, ஏதோ சாதித்தாங்க. ஆனா லாஸ்ட்ல மரித்து தான் மண்ணோட மண்ணா போய் விட்டார்களே தவிர, ஆனா யாரும் உயிர்த்த இல்ல. என் இயேசு ஒருவரே உயிர்த்தெழுந்தார். என் இயேசு ஒருவரே உயிர்த்தெழுந்தார். இந்த இயேசு எப்படி போனாரோ அப்படியே வருவாருங்க இந்த உலகத்துக்கு. எந்த வழியா போனாரோ அதே வழியா வானங்கள் வழியாக வருவார். எந்த வழியாக அவரு அவர் கடந்து போனாரோ, அந்த ஒலிவ மலை மேல அவர் ஏறி போனாரோ, அதே ஒலிவ மலை மேல அவருடைய பாதங்கள் வந்து இறங்க போகிறது. அவருடைய மகா பெரிய பாதங்கள் வந்து இறங்க போகிறது. ஒரு மகா பெரிய யுத்தங்கள் நடக்க போகிறது. ஒரு மகா பெரிய பயங்கரமான சம்பவங்கள் நேரிட போகிறது. என் ஆண்டவர் இயேசு ஒரு பயங்கரமாக ஒரு மிகப்பெரிய ஜோதியாக அப்போது எல்லாருக்கும் இந்த உலகத்துக்கு அவர் காட்சி கொடுப்ப காட்சி கொடுக்க வர மாட்டார். அவர் நாயத்திருக்கிற இந்த உலகத்துக்கு ஒரு மிகப்பெரிய யுத்தங்களை கொடுக்க எல்லாமே அவர் அவர் நோக்கி பார்ப்பார்கள். அவரை குத்தினவர்கள் பார்ப்பார்கள் பார்ப்பார்கள். அப்படியாப்பட்ட காலம் ஒண்ணு வரப்போகிறது. இயேசு வரப்போகிறார். இயேசு வரப்போகிறார். உங்கள் பாவத்தை விட்டு மன திரும்புங்கள்.